என்பது உங்க வாழ்க்கையில எல்லா பகுதியிலும் வெற்றியை குறிக்கிறது. ஹல்லேலூயா. வியாதியை வென்று வியாதி இல்லாத ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழும்படியாய் கர்த்தர் அழைத்திருக்கிறார். செழிப்புக்கான அர்த்தமும் அதுல ஒண்ணு. ஹல்லேலூயா. ஒரு குறைவு கூட இல்லாம நிறைவாய் வாழும்படியாய். ஒரு யாக்கோபு சொல்றார். என்ன எப்படி சொல்றாரு? எனக்கு வேண்டியதெல்லாம் உண்டு, உங்களுக்கு என்னென்னலாம் வேணுமோ அதெல்லாம் இருக்கும். அது பேரு ஒரு செழிப்பு. ஹல்லேலூயா. தேவனோடு நல்ல உறவாடுகிற ஒரு காரியங்கள் தேவனுடைய ஒரு செழிப்பாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. நல்ல பணங்களை எடுத்து ஊழியங்களுக்கு கொடுத்து ஊழியத்தை பெருக செஞ்சு அதன் மூலமா அநேகருக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கக்கூடிய காரியங்களுக்கு இந்த செழிப்பு உதவுகிறது. ஹல்லேலூயா. அப்ப செழிப்புன்னோட நிறைய பேருக்கு செழிப்பு வருது. ஏன்னா அவங்களால செழிப்புன்னு நேரம் அவங்க எங்க போறாங்கன்னா பணத்துக்கு நேரம் தான் போறாங்க. பணத்துல பாஸ்டர் பாத்தீங்களா பணத்தை பத்தியே பேசுறாரு, பணத்தை பத்தியே பேசுறாரு அப்படின்னுவாங்க. பணத்தை பத்தி பேசல, நாங்கள் செழிக்க வைக்கக்கூடிய தேவனை பத்தி பேசுகிறோம். ஹல்லேலூயா. 2 கொரிந்தியர் 8:9 இப்படியா சொல்கிறது, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை அறிந்திருக்கிறீர்களே, அவர் செல்வந்தராயிருந்தும், சொல்லுங்க, அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராயிருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவான்கள் ஆகும்படிக்கு அவர் உங்கள் நிமித்தம் ஏழையாய் மாறி இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப இந்த வார்த்தை என்ன சொல்லுது அப்படின்னா, எனக்காக இந்த பூமியை உண்டாக்கின கர்த்தர், சொல்லுங்க, எனக்காக இந்த பூமியில மனிதனை சகலவற்றையும் உண்டாக்கின கர்த்தர், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவர் சிலுவையில ஏழையாய் மாறி இருக்கிறார்னு இந்த வசனம் சொல்லுது. ஹல்லேலூயா. எதுக்காக அவர் ஏழையாய் மாறினாரா? நீங்கள் ஐஸ்வர்யவான் ஆகும் பொருட்டு, நீங்கள் செழிக்கும் பொருட்டு. சொல்லுங்க, நான் செழிக்கும் பொருட்டு. சொல்லுங்க, நான் செழிக்கும் பொருட்டு, நான் ஐஸ்வர்யனாகும் பொருட்டு, நான் செல்வந்தனாகும் பொருட்டு, சொல்லுங்க, நான் பணக்காரனாகும் பொருட்டு இயேசு எனக்காய் ஏழையாய் மாறி இருக்கிறார். நல்ல கரங்களை தட்டி செழிப்பிற்கான திறவுகோலை இந்த மாலை வேளையில உங்க கையில கொடுக்கிறேன். இந்த ஒரு வசனம் உங்களை பெரிய செல்வந்தரா இந்த பூமியில மாற்றும். ஹல்லேலூயா. சொல்லுங்க, பெரிய செல்வந்தரா நீங்க மாறணும் அப்படின்னா இந்த வசனத்தை நீங்க நல்லா தியானிக்கணும். எல்லா சூழ்நிலையிலும், எல்லா ஒண்ணுமே இல்லாத நேரத்துல என் கர்த்தர் எனக்காய் ஏழையா மாறி இருக்காரு சொல்லணும். ஹல்லேலூயா. அப்படி நீங்க விசுவாசிக்கும் பொழுது, அந்த வார்த்தையை நம்பும் பொழுது, அந்த வார்த்தையை விசுவாசிக்கும் பொழுது கர்த்தர் உங்க வாழ்க்கையிலுடைய இந்த குறைவுன்ற பகுதியை டெலீட் பண்ணிடுவார். ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையில எங்கேயுமே குறைவு இருக்காது. ஹல்லேலூயா.